ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க, sambar. ஆமாங்க, இந்த சாம்பாரில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா, எல்லா வெஜிடேபிள்ஸ் வீட்டில் என்ன வெஜிடேபிள்ஸ் இருந்தாலும் இது மாதிரி போட்டு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, டிஃபன் ஐட்டத்துக்கும் சூப்பராக பொருந்தும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டுட்டு அதோட ரெண்டு பூண்டு பல்லியும் போட்டுட்டு இதை வந்து இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நல்லா வந்து ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு விசில் வச்சா போதுங்க, ப்ரெஷர் குக் பண்ணிக்கிறலாம். அதோட நம்ம காய்கறி எடுத்து வச்சுக்கோம்ல. இன்றைக்கி நான் வந்து ஒரு வாழைக்காய், ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு ஏழு எட்டு பீன்ஸு, ஒரு வெங்காயம், இதெல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதோட கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி அதோட ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாம். அதோட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த காய்கறி எல்லாம் இப்போ ஒன்றாவே சேர்த்துக்கிறலாங்க. அதோட ஒரு வர மிளகாயும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்ட பின்னாடி எல்லா வெஜிடபிள்ஸ் கட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றாவே குக் பண்ணிக்கிறலாங்க. இந்த சைடு நம்ம இந்த காய்கறியை வந்து நல்லா வேக வைக்கிற நேரத்தில் அந்த சைடு குக்கரில் வந்து நம்மளுக்கு பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கும். இந்த சைடு sambar வந்து செஞ்சிடலாம், ஈஸியாக சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். மார்னிங் டைமில் அந்த சைடு சாதம் வச்சுக்கிறலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிள் sambar. ஏன்னா நம்ம எப்போ பார்த்தாலும் ஒரு காய்கறியை தான் செய்வோம் மெயினாகவே, ஒரு முருங்கைக்காய் சாம்பாரோ கத்திரிக்காய் சாம்பாரோ அது மாதிரி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஒரு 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 பவுல் தண்ணி ஊற்றிக்கிட்டு அதோட வந்து நம்ம இந்த காய்கறி வேகணும் இல்லையா, அதோட ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வெந்துடும். நீங்கள் வந்து எதுக்குமே ஒரு வாட்டி வேணால் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட வந்து ஒரு சின்ன எலுமிச்சைப்பழம் சைஸ் புளி, நிறைய வேணால் கொஞ்சோண்டு புளி எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிறலாம். அதுவும் நம்ம காய் வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிறலாமா. இப்போ வந்து நான் இன்றைக்கி வாழைக்காய் வச்சுருக்கேன் இல்லையா, அது வாழைக்காய் அதுவும் வெந்துருச்சு. ஸோ வெந்துட்ட பின்னாடி நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா full table spoon heaped spoon வரைக்கும் த சாம்பார் பொடி எடுத்துகிட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. எப்போவுமே வந்து காய்கறி போட்டவொடனே மசாலா வந்து போட்டோம்னா நம்மளுக்கு காய் வேகாது. ஸோ that's காய் வெந்துட்ட பின்னாடி தான் சாம்பார் பொடி போடணும். அதோட மறுபடியும் மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதோட பருப்பு வெந்துருச்சு. இப்போ மூணு விசில் வச்சுட்டு பருப்பு நல்லா வெந்துட்ட பின்னாடி ஒரு மேஷரோ மத்தோ வச்சு நல்லா வந்து இப்படி இது பண்ணி விட்டுக்கோங்க, குழச்சி விட்டுக்கோங்க. அதோட காய்கறியோட அந்த மசாலாவும் நல்லா குக் ஆயிருச்சு. அந்த மசாலா தூள் வந்து நல்லா வெந்துருச்சு. அதோட இப்போ நம்ம அந்த பருப்பையும் இதோட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா. அதோட வந்து இப்போ நம்ம தண்ணி வந்து இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம்.
இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா என்னன்னு கூட செக் பண்ணிக்கோங்க. அதோட வந்து புளி புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நிறைய புளி வேண்டாம் நம்மளுக்கு, sambar அப்புறம் ரொம்ப புளிச்சிரும். ஆனால் சின்ன லெமன் சைஸ் புளி இருந்தால் போதும். டேஸ்ட் கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிவிட்டு இப்போ உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் பார்த்து உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா கொஞ்சம் புளி பருப்பு இதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ பார்த்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு sambar சிலவங்களுக்கு நல்லா கட்டியாக இருந்தால் பிடிக்கும், சிலவங்களுக்கு sambar தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அது மாதிரி பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு நல்லா தூவி விட்டுக்கிறலாங்க. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை போட்டு தூவி விட்டிங்கன்னா சுவையான sambar ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.